ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, இன்னைக்கு பகுதியில் கடைசி பகுதியை ஃபஸ்ட் எடுத்து பேசலாம். ஆஹ் சித்தி வந்து, அதாவது விஜயோட சித்தி, அவங்க சில கொடுமைகளை அப்படிங்கிற மாதிரி படுத்துகிறாங்க. ஒருத்தர் வீட்டில் விருப்பம் இல்லாமல் இருந்தால் அந்த வீட்டு பர்சன் இப்படி தான் பண்ணுவாங்க. அது எல்லா இடங்கள்லையும் நடக்கிற விஷயந்தான். நான் சித்தியும் தப்பு சொல்ல முடியாது. இப்படியெல்லாம் ஒருத்தரை யாருமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. கரெக்டாக அவங்களோட இடத்துல இருந்து பார்த்தோம்னா நம்மளும் அந்த கோவப்படுவோம். ஆனால் மனிதாபிமானம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் நம்ம ரொம்ப கவனிக்கணும். ஒருத்தருக்கு சாப்பாடு நம்ம வீட்டுக்கு வராங்க, பிடிச்சவங்களோ பிடிக்காதவங்களோ, தமிழருடைய பண்பாடுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதையும் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். நம்ம சாப்பாடு கொடுக்கறதும் இருக்க வைக்கிறதும் நம்ம வீட்டை நாடி வந்துட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப நாள்லாம் கொஞ்சம் யோசிக்கலாம் தான். But one or two days அப்படிங்கும்போது, அதுவும் சாப்பாடு மிச்சம் மீதி இருந்தால் தான் சாப்பிடணுங்கும்போது, அந்த இடத்துல அந்த பர்டிகுலர் சீன் பாருங்கள், காவேரி கங்கா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கும் போது அந்த சிந்து மேலே ஒரு பாசமாட்டம் நீங்கள் யாராச்சும் நினைப்பீங்க, அந்த ரத்த பாசம்னு இல்லைங்க, அது வந்து ஒரு அக்கறை, ஒரு மனிதாபிமானம். எனக்கு அதுதான் இப்போதைக்கு தோணுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான பகுதியில் போயிட்டுருக்கு. இந்த பக்கம் விஜயும் ஒரு சாஃப்டாக அவங்களுக்கு வந்து எல்லா என்னென்ன வசதிகள் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே மாமியார் கிட்ட பேசுறது அப்படின்னு ஒவ்வொரு இடங்கள்லையும் அந்த காட்சிகள் இருக்குது. அப்புறம் நம்ம காதல் மன்னனுடைய குழந்தை வந்து அந்த இடத்துல வந்து ஒரு லவ் சாங் போடுறாங்க. பிள்ளை ரியாக்டே பண்ணலை. குத்து சாங் ஏங்க, தமிழ்நாடே குத்து சாங் தாங்க ஃபஸ்ட்டு. இந்த காதல் சாங்லாம் ஓகே, அதெல்லாம் வந்து இதமாக கேட்குறதுன்ட்டு. பட் வைப் பண்ணணும் அப்படின்னா குத்து சாங் தான், கரெக்டு தானே? இதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஆடாத காலும் ஆடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஊரில் எங்கேயாச்சும் இந்த ச தாரத்தப்பட்ட அடித்தா நமக்கே ஒரு என்ன சொன்னால் நாலு பேர் இருக்காங்க அப்படின்னு காலை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருப்போம், ரைட்டு தானே? அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ அந்த பகுதி வந்து விக்கா ஃபேன்ஸ்க்கு ஒரு ஹாப்பியான விஷயம். கடைசி பகுதி விஜய் பேசின இடங்கள் எல்லாமே இருக்குது. அதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சு வாழ்க்கையில், ஓகேவா, அந்த ம ஆரம்ப புள்ளி இருக்குல்ல, அதோடவே நம்ம மனசுலேருந்து ஓகே இப்படி நடந்துருச்சு அப்படின்னு போகணும். அதுக்குள்ளே டீப்பாக போகக்கூடாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, இப்போ அவங்க அப்பா வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற அந்த பாயிண்டில் தங்களை ஏமாற்றிட்டாங்க, அதோடு இருக்கணும். இப்படிலாம் ஏமாத்தினாரா உள்ளே டீப்பாக போனோம்னா நம்ம வாழ்க்கை நிம்மதியெல்லாம் போயிடும். அதுதான் விஜயன் சொல்ல வர்றாரு. எனிவேஸ் பார்ப்போம். சித்தியும் சில தடங்களான விஷயங்கள் கொடுக்குறாங்க. ஆனால் கிருஷ்ணா வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார். சரிபாதி வாங்கணும், அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. என்ன நடக்கும் காத்திருப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். ரொம்ப இம்பார்ட்டண்டாக நிறைய பேர் ஒரு கொஷின் கேட்டுட்ருக்கீங்க, அதை பற்றி நான் அடுத்த ஒரு வீடியோவில் பேசுகிறேன். ஸ்டேடியம்.